ஏ காய்ஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நண்பா, ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட 3 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். பட் அந்த வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு பார்ட் டைம் ஒர்க்கை பற்றி தான் நண்பா அந்த ஒரு வீடியோவில் நான் பேசியிருப்பேன். என்ன பேசியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட CROREPATI நிறுவனத்தை பற்றி பேசியிருப்பேன். ஏன் பேசியிருப்பேன்னா, அந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இவ்வளோ மக்கள் இவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோ சம்பாதிக்கிறான்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
பொதுவாக நிறைய வீடியோஸுமே போட்டிருந்தேன். பட் அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட டேஸில் முன்னாடி 3 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் இந்தந்த நிறுவனத்து மூலிமா இவ்வளோ சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய ரிவ்யூ வந்து ஆடியன்ஸ் கொடுத்துருக்கவே அந்த ஒரு நிறுவனத்தை பற்றி மக்களுக்கு இதை எடுத்து சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தை பற்றி பேசியிருந்தேன்.
பட் அதை மட்டும்தான் போட்டிருந்தேன்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பொதுவாக மக்கள் மூலிமா ஸோ partime work இந்தந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நிறைய வீடியோஸுமே போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் product, gadget, website, money earning சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அண்ட் புதுசாக வியூவர்ஸும் சரி, சப்ஸ்கிரைபரும் சரி, ஆடியன்ஸ் யாராச்சும் நம்ம சேனலை புதுசாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் அந்த நிறுவனத்தில் இந்த மாதிரி சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று போயிருந்தேன். அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க சொல்லியிருந்தாங்க, நான் இவ்வளோ சம்பாதிச்சிட்ருக்கேன், 8 மாதத்தில் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கிட்ட சம்பாதிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. பட் அதை பற்றி இந்த நிறுவனத்தை பற்றி நான் பேசியிருந்தேன். யாரோ ஒரு நண்பர் அந்த வீடியோ பார்த்துருந்து பட் இது போல் வந்து கமெண்ட்ஸை கொடுத்துருந்தாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கமெண்ட்ஸை வந்து நான் படிக்கிறேன், நீங்களே கேளுங்க நண்பா. அவர் என்ன ஒரு கமெண்ட்ஸை கொடுத்தாருன்னா, அந்த வீடியோக்கு கீழே,
இதில் கூறும் அனைத்து விவரங்கள் பொய் பொய், இவங்களே பேச சொல்லி பேசுகிறாங்க, யாரும் நம்பி CROREPATI திட்டத்தில் இணையாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் வந்து கமாண்டு கொடுத்துருக்காரு நண்பா. நண்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஸோ ஓகேவா, நான் வந்து உங்களை இதில் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ண சொல்கிறேன், ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிலாம் இல்லை நண்பா.
இதில் கூறும் அனைத்து விவரங்களும் பொய் சொல்ல சொல்லி தான் இவங்களே பேச சொல்லி பேசுகிறாங்க, யாரும் நம்பாதீங்க, CROREPATI திட்டத்தில் இணையாதீர்கள் சொல்லிட்டு யாரோ ஒரு நண்பர் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார் நண்பா. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மட்டும் இல்லை நண்பா, நான் ஏகப்பட்ட நிறுவனத்தை பற்றி பேசியிருந்தேன். சேனலில் புதுசாக வியூவர்ஸும் சரி பார்க்குறவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி தெரிஞ்சிருக்காது. அண்ட் பிஃபோர் இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி தெரியும். ஏன்னா நான் அதை மட்டும் பேசாமல் நிறைய நிறைய part time work and website and gaming சொல்லிவிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ப்ராடக்ட் ஆல்சோ இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட், கேஜெட், ஏர்பாட்ஸ், ஹெட்செட்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ புதுசாக நம்மளுடைய சேனல் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வியூஸ் அதிக அதிகம் வரும்போது, நண்பா ஏதாச்சும் வீட்டில் இருந்தே ஏதாச்சும் சம்பாதிக்கிற மாதிரி ஏதாச்சும் வெப்சைட் ஆப் இருந்தால் சொல்லு நண்பா, நான் வீட்டிலேருந்தே சம்பாதிச்சு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆடியன்ஸ் இந்த மாதிரி கேட்குறாங்க, அவங்களுக்கு ரிலேட்டடாக நான் தேடி கண்டுபிடிச்சி என்னுடைய சஜஷனில் மக்கள் அதிகமாக எதிர்வி கொடுத்துருக்காங்க அப்படின்றது
நானுமே ஒர்க் பண்ணிவிட்டு நான் செல்ஃபாக ஏர்ன் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஜென்யூனாக பேமெண்ட் ப்ரூஃபோடு நல்லா பக்கவாக ரென்யூ வந்துடுச்சுன்னா அதை மக்கள் மத்தியில் நான் சொல்லி வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் நண்பா நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இதில் ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணாதது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்லி தான் நான் வீடியோ ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்காங்க நண்பா. ஸோ நான் என்ன தான் கொடுத்தாலுமே உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஏன்னா இந்த ஒரு நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது பண்ணாதது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் ஜாயின் பண்ணுறதாலும் பண்ணிக்கிங்க, பண்ணாமல் கூட போங்க. இந்த ஒரு நிறுவனத்து மூலிமா இப்படி சம்பாதிக்கலான்றதான் நான் சொல்ல வரேன்.
சம்பாதிச்சுக்க முடியும், இந்த மாதிரிலாம் மக்கள் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரிவ்யூ வந்து ஸோ மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறேன். இதில் ஜாயின் பண்ணுறது பண்ணாதது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஸோ ஓகேவா, நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய நண்பர் Simma Tamil Tech YouTube சேனல்லேருந்து சொல்லிட்டாங்க, அதனால் இந்த ஒரு partime work ஒரு ஜென்யூனான ஒரு ஆப்பு அப்படின்லாம் வந்து நான் சொல்லி அந்த ஒரு ஆப்பை வந்து நான் ப்ரொமோட் பண்ணலை. நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கிங்க நண்பா. நான் அந்த ஒரு நிறுவனத்தை பற்றியுமே பேசலை. ஏன்னா ஏகப்பட்ட நிறுவனமே வந்திருக்கு. இன்றைக்கி காலகட்டத்தில் ஏகப்பட்ட நிறுவனம் வந்தாலுமே அப்படி ஏகப்பட்ட நிறுவனம் அதிகபட்சமாக ரெண்டு அது ஏன்னா அதத்தோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி நாட்டில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவே நிறைய ஏகப்பட்ட ஃபேக்கு வெப்சைடு ஆப்புன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்பு வெப்சைட்டுன்னு பார்த்து இன்றைக்கி வேர்ல்டில் கூகுளையும் சரி இன்டர்நெட் சரி வேறு லெவலில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அண்ட் மக்கள் வந்து உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கணும். பட்டு பணத்தை வந்து செல்ஃபாக போடுறது, பணத்தை போட்டு இவ்வளோ காசு கட்டணும், இவ்வளோ பணத்தை கட்டினா இவ்வளோ காசு எடுக்கலாம்னு சொல்கிறது ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது நண்பா. பட் மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்தந்த நிறுவனத்து மூலிமா இப்படியெல்லாம் சம்பாதிச்சுக்கலாமே, நீங்கள் தான் வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிக்கணும். ஏன்னா எவ்வளோ நிறுவனத்துலையும் சரி எவ்வளோ மக்களுமே சரி நிறைய கேஷ் வந்து எடுத்திருக்காங்க, நிறைய கேஷ் விட்டு போயிருக்காங்க. ஸோ ஓகே நண்பா, நான் அந்தந்த நிறுவனத்தை பற்றி பேசும்போதும் சரி, ஒரு ஆப்பை பற்றி பேசும்போதும் சரி, எந்த ஒரு வெப்சைட்டை பற்றி பேசினாலும் சரி, இந்தந்த நிறுவனத்து மூலிமா இவ்வளோ காசு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஆக்சுவலாக நான் ஒரு போன வீடியோவில் மக்களே வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த ஒரு வீடியோவுமே நான் ஸ்ப்ரெட்டப் பண்ணி போட்டிருந்தேன் நண்பா. ஸோ அந்த ஒரு வீடியோவில் ஒரு நண்பர் சொல்லியிருப்பார், நான் மாதம் வந்து இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணி 8 மாதத்துக்கு மேலே ஆகுது, நான் 1 ரூபாய் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக 1 ரூபானா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்தில் 1 லட்ச ரூபா கிட்டே எடுத்திருக்காராமா. அது மட்டும் இல்லை நண்பா, ஸோ அவர் வந்து டவுன்லைன்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மெம்பருமே சேர்த்துருக்காராமா. கிட்டத்தட்ட 20 மெம்பர் சேர்த்துட்டுமே 50,000க்கு மேலே சம்பாதிச்சிட்டு இருப்பாருமா. பட் நான் போயிருந்த மீட்டிங்கில் அவங்க வந்து லைவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோஸை தான் வந்து நான் மக்களுக்கு வந்து எடுத்து சொன்னேன். அது மட்டும் இல்லை நண்பா, நானுமே ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட நான் ஜாயின் பண்ணி எனக்கு ஒரு பேசிக்காக வந்து 200 ருபீஸ் வந்து நான் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருந்தேன். பட் ஜாயின் பண்ணி பெருசாக எந்த ஒரு அமௌண்ட்டு பார்க்கல. பட் ஆனால் ஜாயின் பண்ணது முதல்ல ஒரு 2000 கிட்டே ஏர்ன் பண்ணியிருந்தேன். பெருசாக எந்த ஒரு அமௌண்ட்டும் சம்பாதிக்கல. பட் ஆனால் எனக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருந்த மக்கள் வந்து இந்த நிறுவனத்தில் இவ்வளோ சம்பாதிச்சிட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு ரிவ்யூ தான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்த்துருந்த நண்பர் தான் ஒருத்தர் வந்து எனக்கு கீழே வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லியிருந்தார். பட் எனக்கு அந்த கமெண்ட்டை படிக்கும் போது
ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தால் தான் நான் அந்த ஒரு கமெண்ட்டுக்கு அந்த ஒரு நண்பருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒன் செகண்ட் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன் நண்பா. இதில் கூறும் அனைத்து விவரங்கள் பொய் பொய், இவங்களை பேச சொல்லிட்டு தான் வந்து நான் வீடியோ போடுறேனாமா, என்னை வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டேனாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து போட்டிருக்காரு. அந்த ஒரு நண்பர் வந்து தப்பாக கொடுத்துருந்தாரு. பட் அது மட்டும் இல்லை நண்பா, அதுக்கு ஒரு கீழே வந்து ஒரு கமெண்ட்டை படித்தேன். அந்த கமெண்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு கமெண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. Super bro, genuine concept, I earned 30K அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. வாழ்க CROREPATI கிளப், வாழ்க CROREPATI கிளப்னு சொல்லிட்டு வாழ்கன்னு சொல்லிட்டு அந்த நண்பர் மட்டும் இல்லை, நிறைய நண்பர் வந்து பாசிட்டிவாக கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் ஒரே ஒரு நண்பர் மட்டும் பட் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் எந்த எப்படின்னு எதுவுமே தெரியல நண்பா. பட் இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறது பண்ணாதோடது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் நண்பா. ஏன்னா நம்மளுடைய சேனல்லேருந்து பட் எந்தெந்த மாதிரி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம், இந்தந்த மாதிரி வந்து சம்பாதிக்கலாம், இந்தந்த மாதிரி வந்து ப்ராஜெக்ட் நல்லாயிருக்கும், இந்தந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கினா நல்லாயிருக்கும், இது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்த வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இவங்க சொன்னாங்க அவங்க சொல்லலாம் நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு ப்ரோமோட்டுமே கிடையாது. ஸோ ஓகே நண்பா, இதான் நான் அந்த ஒரு வீடியோ வந்து சொல்ல வந்தது. ஸோ அந்த ஒரு வீடியோ அவ்வளோதான் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சேனலில் வந்து குயிக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபை பண்ணிங்க. ஏன்னா அடுத்தடுத்து வீடியோ வரும்போது உங்களுக்கு குயிக்காக நோட்டிஃபை ஆகும் நண்பா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. டாடா வயசே நண்பா, பாய்.